ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 5ஆம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் 2ஆம் பருவம் நிகழ்ச்சி நிரலை படித்து விடையளிக்க. ஆண்டு விழா நிகழ்ச்சி நிரல் நாள் 14/2/2025. இடம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வயலூர். முதல்ல இருக்கக்கூடியது தமிழ்தாய் வாழ்த்து, இரண்டாவது இறை வணக்கம், மூன்றாவது வரவேற்புரை, வரவேற்புரை சொல்கிறது வண்ணமுகில், நான்காவது நடனம். நடனம் யாரெல்லாம் ஆடுறாங்கன்னா 4ஆம் வகுப்பு மாணவர்கள். நாடகம் யாரெல்லாம் போடுறாங்க அப்படின்னா 5ஆம் வகுப்பு மாணவர்கள். திருக்குறள் ஒப்புவித்தல் அது 3ஆம் வகுப்பு மாணவர்கள். பாடல்கள் பாடுதல் அனைத்து வகுப்பு மாணவர்கள். எட்டாவதா பரிசு வழங்குதல், ஒன்பதாவது தலைவர் உரை, 10 நன்றி உரை, 11 தேசிய கீதம். மாணவர்களின் திறனை காண மாபெரும் திரளாய் வாரீர். இது ஆண்டு விழா நிகழ்ச்சி நிரல். நிகழ்ச்சி நிரலில் முதலாவதாக பாடப்படும் பாடல் எது? தமிழ்தாய் வாழ்த்து. வரவேற்புரை வழங்குபவர் யார்? வண்ணமுகில். நடனங்களுக்கு அடுத்ததாக நடைபெறும் நிகழ்ச்சியின் பெயர் என்ன? நாடகம். பள்ளி ஆண்டு விழாவில் நீ கலந்து கொண்ட நிகழ்ச்சிகளின் பெயர்களை எழுதுக. இங்கே நான் கலந்து கொண்ட நிகழ்ச்சியோட பெயர்களை எழுதியிருக்கேன். அதே போல் நீங்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியோட பெயர்களை எழுதுங்க. நடனம், நாடகம், கவிதை போட்டி. என்ன குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.